எடப்பாடி பழனிசாமி ஏன் ஜி ஸ்கொயர் பத்தி பேசவில்லை? வணக்கம் என் இனிய தமிழர்குடி உறவுகளே. தேர்தல் நெருங்க நெருங்க இந்த திராவிடம், அதாவது திமுக அதிமுக ஆகிய இரண்டு கட்சிகளும் மக்களை போட்டு குழப்பி வருகிறது. எடப்பாடி பழனிசாமிக்கும் மு க ஸ்டாலினுக்கும் என்ன உறவு? தனிப்பட்ட உறவு உள்ளது. இதை மக்கள் நம்பக்கூடாது. அது குறித்து இப்போ பார்ப்போம். இவர் என்ன சொல்லுகிறார்?
இந்த ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி திரு ஸ்டாலின் தலைமையிலே வந்த அரசாங்கம் அமைந்த பிறகு தமிழ்நாட்டில் நடந்த கொலை விவரம் சுமார் ஏழாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஏழு. இந்த ஆறு மாசத்துல மட்டும் எழுநூத்தி முப்பது கொலை நடந்திருக்குது. ஆறு மாசத்துல எழுநூத்தி முப்பது கொலை அப்படின்னா தமிழ்நாடு கொலை மாநிலமாக மாறிவிட்டது.
தமிழகத்தில் கொலைகள் அதிகமாக நடைபெறுகிறது என்று கூறுகிறார். யாரு? எடப்பாடி. திமுக ஆட்சியில் இவ்வளவு கொலை நடந்ததுன்னு பட்டியல் போடுறாரு. உங்க ஆட்சியில என்ன அப்பளம் சுட்டுக்கிட்டு இருந்தீங்களா? தூத்துக்குடியில எத்தனை அப்பாவி மக்களை சுட்டீங்க? சாத்தான்குளத்துல பெனிக்ஸ் ஜெபக்குமார் அப்பனும் மகனையும் உள்ள வச்சே அடிச்சு கொண்டீங்களா இல்லையா? உங்க ஆட்சியில மட்டும் என்ன தேனும் பாலும் ஓடிச்சா? யாரை ஏமாத்துறீங்க?
ஈஸ்வரன் யாருன்னா திரு ஸ்டாலினுடைய மருமகன். பிறகு உதயநிதி ஸ்டாலினுடைய மகன். திரு சபரீசன் அவர்களும் திரு உதயநிதி அவர்களும் முப்பதாயிரம் கோடியை வைத்துக் கொண்டு என்ன செய்வது என்று தெரியாமல் திணறிக் கொண்டிருப்பார் என்று அந்த ஆடியோ செய்தி. இதுவரைக்கும் ஸ்டாலின் மறுக்கவே இல்லை. ஆக ஆட்சி பொறுப்பேற்று ரெண்டே ஆண்டுகளில் முப்பதாயிரம் கோடியை கொள்ளையடிச்ச கட்சி திமுக கட்சி.
அடுத்ததா பாருங்க, திமுக ஆட்சியின் ஊழலை பற்றி பேசுகிறார். எதுக்கு ஊழலை பற்றி நீங்க ஏன் பேசுறீங்க? ஊழலுக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம்? சரி, உங்க வழிக்கே வருவோம். திமுகவின் தலைவர் முதல்வருமான மு க ஸ்டாலினோட ஜி ஸ்கொயர் அவர் மருமகன் நடத்துகிறார். இது குறித்து நீங்க ஏன் இது வரைக்கும் பேசல? எங்கேயாவது பேசிருக்கீங்களா? திமுகவில் அவ்வளவு கொள்ளையடித்தார்கள், அவ்வளவு ஊழல் செய்தார்கள், ஏதாவது பேசுனீங்களா? ஏன் பேசல சொல்லுங்க. இதே மாதிரி திரைத்துறை முழுவதும் யாரோட கட்டுப்பாட்டில் இருக்கு? உதயநிதி கட்டுப்பாட்டில் இருக்கு. ரெட் ஜெயிண்ட் மூவிஸ் கட்டுப்பாட்டில் இருக்கு. இதை குறித்து நீங்க ஏன் பேசல?
பேச வேண்டியதை பேசாம நீங்க ரெண்டு பேரும் ரகசிய ஒப்பந்தம் வச்சுக்கிட்டு நீங்க என்னடானா அவரை சொல்றது ஆயிரம் குறைகளை, அவரு உங்களை சொல்றது. எதுக்கு மாத்தி மாத்தி அரைச்ச மாவையே அரைக்கிறீங்க? புதுசா ஏதாவது மாவரைங்க. மக்களே, இதை நம்பாதீங்க. இது எல்லாமே நாடகம், தேர்தல் நாடகம். வந்து உக்காந்துட்டாங்கன்னா இவங்க ஒரு பக்கம் கொள்ளையடிப்பாங்க, இவங்க ஒரு பக்கம் கொள்ளையடிப்பாங்க. ஆளுக்கு அஞ்சு வருஷம் பங்கு போட்ட ஒரு கட்சி தான் இந்த கட்சி. இவர் கொள்ளையடிச்சா இவரு நடவடிக்கை எடுக்க மாட்டாரு, இவர் கொள்ளையடிச்சா இவரு நடவடிக்கை எடுக்க மாட்டாரு. கடைசியில பணம் யாருது? பணம் நம்மளுது, மக்களுது. உலக வங்கியில எத்தனை லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. அதை குறித்து இவர் பேசினாரா? அதை கணக்கு கேட்டாரா? இல்ல அவங்க தான் கணக்கு சொன்னாங்களா? இல்ல. பார்த்து கொள்ளுங்கள், இவங்க இருவருக்குள்ள ஒரு ரகசிய தொடர்பு உள்ளது. மேலும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.